சிக்கல் உருவாகுது. இப்போ கொடுத்த அட்வான்ஸ் இருக்குது, ஒரு ஒப்பந்தம் இருக்குது, அதை மீறி நீங்கள் படம் மூலியமாக அடுத்த படத்துக்கு போக முடியாது. இப்போ அவங்க என்ஓசி தரணும். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ என்ஓசி எப்படி தர்றதுன்னு சொல்லி, அந்த என்ஓசி இப்போ கிடைக்கணும், ராம்குமார் கிடைக்கணும், சிம்புக்கு ஒரு பக்கம் வரணும். ஏன்னா அதில் சிம்புவும் அட்டாச்மெண்ட்டு, சிம்பு பேமெண்ட் வாங்கிட்டார். இப்போ சிம்பு வந்து அந்த பேமெண்ட்டை கம்பெனிக்கு ரிட்டர்ன் கொடுக்கணும், ராம்குமாரும் வந்து கொடுக்கணும். ஒரு பக்கம் ரெண்டு பக்கமே இருக்குது. இப்போ ராம்குமாரை கூட கொஞ்சம் லூஸ் பண்ணாங்கன்னா அடுத்த படம் பண்ணலாம் சார் உங்களுக்கு சொன்னால் கூட லூஸ் பண்ணுவாங்க. ஆனால் சிம்புக்கு ஒன்று ராம்குமாருடைய அந்த காம்போவில் படம் பண்ணி கொடுத்தா தான் நீங்கள் வெளில போக முடியும். பட் இப்போ டைம் இல்லை, அது எப்போ அவங்க தயாரிப்பாங்கன்னே தெரியாது. அப்படி ஒரு சிக்கல் இருக்கிறனால தான் இப்போ சிம்பு கையில் வந்து மாட்டிக்கிச்சு. இப்போ அவர் என்ன சொல்ல போகிறார்? ஏன்னா ஐசரி கணேஷ் மேட்டர்லேயும் சிம்பு லாக்காக இருக்கார். இப்போ அதுதான் வெற்றிமாறன் கம்பெனி கொஞ்சம் பிளாக் ஆயிருக்கு, அது வேற விட்டுருவோம் அதை. இப்போ இவர் வந்து வாங்கின அந்த அட்வான்ஸ் பேமெண்ட்டை சிம்பு ரிட்டர்ன் கொடுத்து என்ஓசி வாங்கணும். என்ஓசி கொடுக்கறதுக்கு கம்பெனி ஓகே, ரஜினி சார் பண்ணணும்னா ஓகே கொடுக்குறது அவங்க ரெடியாக இருக்காங்க. ஆனால் இதுக்குள்ளே வந்து இந்த சிம்பு வந்து கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி ஒரு ஐடியா பண்ணி பிளான் பண்ணாருன்னா இது அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் தான் ஒரு சின்ன சிக்கல் உருவாகி இருக்குது. இப்போ சிக்கல் தீர்ந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரஜினி கமலுங்கும் போது எல்லா பேரும் விட்டு கொடுத்துருவாங்க. பட் ராம்குமாருக்கு இந்த சிக்கல் ஒன்று எதிர்பார்க்கல. இவர் உடனே கதை சொல்லி ஓகேன்னு ஒன்று அடுத்து இமிட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலாம் போது தான், அதனால தான் கொஞ்சம் லேட்டாகிறதுக்கு காரணமே தவிர, பட் அது கன்ஃபார்ம், ராம்குமார் பாலகிருஷ்ணன் பண்ணுறது கன்ஃபார்ம், ரஜினி ஹீரோ, கமல் தயாரிப்புங்கிறது எல்லாம் ஓகே. மார்ச் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது, அதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்காண்டி பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. கூடி சீக்கிரம் முடிஞ்சுன்னா.